மாசி மாதம் 1ஆம் தேதி என்பது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை 27 முறை வலம் வந்து நம்ம வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க வீட்டிலேயே எந்த முறையில் வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருஷத்துக்கு 4 முறை வரக்கூடியது தாங்க விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதில் ஒன்று தாங்க மாசி மாதம் முதல் தேதியில் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இது குறிப்பிட்ட நேரம் இருக்குதுங்க. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுவது மட்டும் இல்லாமல் செல்வ வளமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளையும் நேரத்தையும் தவற விடாமல் வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் காலை 10 மணிக்குள்ளான நேரத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குரிய வழிபாட்டை நம்ம செய்ய வேணும். அதனால் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு சுத்தமாக நம்ம குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய படம் கண்டிப்பாக இருக்க வேணுங்க. பெருமாளுடைய படத்தை நம்ம சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து பெருமாளுடைய படத்திற்கு நம்ம போட்டு நம்ம வழிபட வேணும். அடுத்ததாக பெருமாளுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து அதில் 4 துளசி இலைகளை கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டு பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி நம்ம வைக்க வேணுங்க. இப்பொழுது பெருமாளை முழு மனதோடு நினைத்து கொண்டு நம்முடைய வேண்டுதலை முன்வைத்து ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 27 முறை நம்ம உச்சரிக்க வேணுங்க. இப்படி உச்சரித்து முடித்த பின்னாடி பெருமாளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம தீர்த்தமாக கொடுக்க வேணுங்க. இப்படி செய்வதனால எந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணுமோ அந்த வேண்டுதலானது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அன்றைய நாளில் நம்ம விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வதும் மகாலட்சுமிக்குரிய அஷ்டகத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டோம் அப்படின்னா பண வரவானது அதிகரிக்குங்க. பெருமாளுக்குரிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க முழு மனதோடு வீட்டிலேயே பெருமாளை நினைத்து இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான தனிச்சிறப்புகள் இருக்குது. அந்த வகையில் மகத்துவமான மாசி மாதம் நாளை, அதாவது 13/2/2026 ஆண்டு பிறக்க இருக்குதுங்க. ஒரு வருஷத்தில் வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி மற்றும் மாசி 1ஆம் தேதி இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் மாசி மாத பிறப்பான நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலமானது பிறக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கும்ப சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் நதிக்கரைகள்லையும் சமுத்திர கரைகள்லையும் நம்ம நீராடி வழிபட்டோம் அப்படின்னா சகல விதமான பாவங்களும் விலகி நன்மைகளானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த காலம் பெருமாள் நரசிம்ம அவதாரத்தோடு தொடர்பு கொண்ட காலமாகுங்க. இரண்யரை சம்ஹாரம் செய்து தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்றிய நரசிம்மர் கோபம் தணியாமல் தன்னுடைய உக்கிரமான வடிவிலேயே இருந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் பயந்து போய் லட்சுமி தேவியிடம் முறையிட்டாங்களாம். மகாலட்சுமியும் பெருமாளை சாந்தப்படுத்த ஒப்புக்கொண்டு பயபக்தியோடு நரசிம்மரிடம் நெருங்கினாங்களாம். மகாலட்சுமியுடைய நிழல் பட்டவுடன் சாந்தமடைந்து அவள் வேண்டியபடி மடியில வைத்து கருணை வடிவமாக லட்சுமி நரசிம்மராக மாறினாராமாங்க மகாவிஷ்ணு. இது நடைபெற்ற காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60 ஆகுங்க. ஒவ்வொரு ஆண்டிலும் வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்களும் ஒவ்வொரு விதத்தில் மாறுபட்டிருக்குங்க. அதனால் இந்த முறை நம்ம ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து இதே போன்ற ஒரு புண்ணிய காலம் வரும் வரைக்கும் நம்ம மீண்டும் 60 வருஷம் காத்திருக்க வேணுங்க. ரொம்பவே அரிதாக இந்த வாய்ப்பை தவற விடாமல் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால மகிழ்ச்சியான வாழ்க்கையானது அமையுங்க, செல்வ செழிப்பானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வளமான வாழ்க்கையானது கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. சிவன் கோவில்களில் பிரதோஷ கால பூஜை நடத்தப்படுவது போல பெருமாள் கோவில்களும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய வழிபாடானது நடைபெறுங்க. இந்த நாளில் அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளான நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. முழுமையாக 9 மணி நேரம் இந்த புண்ணிய காலமானது இருக்குதுங்க. காலை 10 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருப்பதனால காலையில் சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று 10 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்து முடிக்க வேணுங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு உங்களுடைய கையில் 27 பூக்களை நீங்கள் எடுத்துகிட்டு போக வேணுங்க. எந்த வகை பூவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பெருமாளுடைய கருவறை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபட வேணுங்க. அந்த எண்ணிக்கை தவறாமல் இருப்பதற்காகத்தாங்க நம்ம போகும்போதே 27 பூக்களை நம்ம எடுத்துட்டு போக வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு சுற்றும் முடிந்தவுடன் ஒரு பூவை கொடிமரத்தினோட பாதத்தில் நம்ம வைக்க வேணுங்க. பிரதட்சணம் முடிந்த பின்னாடி பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நம்ம வழிபட வேணும். அதற்கு பிறகு அர்ச்சனையை செய்ய வேணுங்க. 27 முறை பெருமாளை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேணுங்க. இல்லைன்னா நாராயணாய நாராயணாய என்று சொல்லியபடியே நீங்கள் பிரதட்சணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே வியாபாரத்திலையும் செய்யக்கூடிய வேலையிலையும் சீக்கிரம் முன்னேற்றம் அடைய வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, காரிய தடை விலக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நீங்கள் பிரதட்சணம் செய்யும்போது ஓம் அனிருத்ரனே நமக என்று சொல்லி நீங்கள் பிரதட்சணம் செய்ய வேணுங்க. அதே போல் வீட்டில் நோய் நொடி பிரச்சனைகள் தீர வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக என்று துதித்து நம்ம வழிபட வேணுங்க. இதை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாங்க. அதே போல் இதையும் சொல்ல தெரியாதவங்க கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி கூட நீங்கள் பிரதட்சணம் செய்யலாங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வேண்டுதலை பெருமாளிடம் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறுங்க. இப்படி வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு வீடு திரும்பும்போது கடையிலிருந்து ஒரு பாக்கெட்டு கல்லுப்பை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. அந்த கல்லுப்பை அடுத்த நாள் எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. இந்த முறையில் செய்வதனால பெருமாளுடைய அருளால் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த முறைப்படி பெருமாளை நாளைய தினம் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு கடன் சுமையானது குறையுங்க. பொன் பொருள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல் கொடிமர பூஜைக்கும் அதிகமான பலன்கள் இருக்குதுங்க. ஏகாதசி விஷ்ணுவுக்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் மனம் உருகி மகாவிஷ்ணுவினிடம் சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அடுத்த 3 விஷ்ணுபதி காலம் முடிவதற்குள்ளார உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. பெருமாளுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்கு மிக உயர்ந்த நாளாகவும் மிக அரிதான நாளாகவும் இந்த நாளானது சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் சுபிட்சமானது உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அதே போல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகச்சிறந்த பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.